காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 173. விவாகமே பெண்டிருக்கு உபநயனம். இதற்கு பிரம்மச்சரியம் ஒருத்தனை தயார் பண்ணுகிறது என்றால் பெண்ணின் கதி என்ன? அவளுக்கு உபநயனமோ பிரம்மச்சரிய ஆசிரமமோ இல்லையே. புருஷன் மனசு கட்டுப்பட்டிருக்கிற மாதிரி அவளையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வராமல் இருக்கலாமா? சீர்திருத்தக்காரர்கள் சொல்கிற மாதிரி ஸ்திரீகளுக்கு உபநயனமும் பிரம்மச்சரிய ஆசிரமமும் இல்லாமல் அநீதிதான் இழைத்திருக்கிறதா என்றால் இல்லை. புருஷனுக்கு உபநயன பிரம்மச்சரியங்களுக்கு அப்புறம் ஏற்படுகிற விவாக சம்ஸ்காரமே தான் ஒரு பெண்ணுக்கு உபநயன ஸ்தானத்தில் அமைகிறது. அந்த குழந்தை பிராயத்திலிருந்து இவளுக்கு வயது வந்து தாம்பத்தியம் ஆரம்பிக்கிற வரையில் குருவிடம் பிரம்மச்சாரி மனசை அர்ப்பணம் பண்ணிய மாதிரி இவள் பதியிடம் பண்ண வேண்டும். ஸ்திரீனாம் உபநயன ஸ்தானே விவாகம் மனுரப்ரவீத் என்பது மனுஸ்மிருதி. இதற்கு ஒரு வெளி அடையாளம் காட்டு என்றால் சட்டென்று உபநயனத்திலே ஒரு பையனுக்கு பூணூல் போடுகிற மாதிரி விவாகத்திலே பெண்ணுக்கு மங்களசூத்திரம் கட்டப்படுகிறது என்று சொல்லிவிடலாம். உபநயனம் என்றால் கிட்டே அழைத்து போவது, அதாவது குருவினிடம் அழைத்து போய் குருகுல வாசத்தில் பிரம்மச்சரியம் அனுஷ்டிக்கும்படி பண்ணுவது என்று அர்த்தம் சொன்னேன். ஸ்திரீகளுக்கு பதியே குரு, அவனிடம் கொண்டு சேர்க்கிற விவாகம்தான் அவளுக்கு உபநயனம். அதாவது சாஸ்திர பிரகாரம் ஒரு பிள்ளைக்கு உபநயனம் செய்கிற 7வது வயசில் பெண்ணுக்கு விவாகம் செய்துவிட வேண்டும். காமம் மனசில் புகுமுன் காயத்ரி புக வேண்டும் என்பது போல் காமம் தெரிகிற முன்பே இவள் பதியை குருவாக வரித்து விடும்படி செய்ய வேண்டும். காமம் தெரியாவிட்டால்தான் இப்படி குருவாக வரிக்கவும் முடியும். குருவை ஒருத்தன் தெய்வமாகவே மதிக்க வேண்டும் என்பதும் சாஸ்திரமல்லவா? அப்படியே இந்த பெண் குழந்தை சின்ன வயசில் பதியை குரு தெய்வமாக பாவித்து ஹிருதயத்தை அவனுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட வேண்டும். அந்த இள வயசில்தான் இது சாத்தியமும் ஆகும். பிற்பாடு புத்தியால் எதிர்கேள்வி கேட்பது, அகம்பாவ தடிப்பு எல்லாம் உண்டாகிவிடும். ஹிருதய சமர்ப்பணம் சரணாகதிதான் ஜன்மாவை கடைத்தேற்றுகிற பெரிய சாதனம். கீதையின் சரம ஸ்லோகத்தில் சொன்ன இந்த சரணாகதியை தெய்வமோ குருவோ பதியோ யாரிடமோ பண்ணிவிட்டால் போதும். அப்புறம் தனக்கென்று ஒன்றும் இல்லை. நாம் யாரிடம் சரணாகதி பண்ணினோமோ அவர்கள் மூலம் ஈஸ்வரன் அனுகிரகம் பண்ணிவிடுவான். இம்மாதிரியாக பிள்ளையாக பிறந்த ஒருத்தனை குருவிடம் சரணாகதி பண்ணும்படியாக உபநயனத்தையும், அவன் கல்யாணம் செய்து கொள்ளும்போது அந்த கல்யாணத்திலேயே பெண்ணாய் பிறந்தவள் பதியிடம் சரணாகதி பண்ணும்படியாக விவாக சம்ஸ்காரத்தையும் ரிஷிகள் நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அதாவது பெண்ணை மட்டும் மட்டம் தட்டி அவளை புருஷனுக்கு சரணாகதி பண்ண சொல்லவில்லை, அந்த புருஷனையும் விவாகத்துக்கு முந்தியே குருவுக்கு சரணாகதி பண்ண சொல்லி இருக்கிறது. அவன் எந்த வயசில் இந்த சரணாகதியை செய்கிறானோ அந்த வயசில் இவள் அவனை கல்யாணம் பண்ணி கொண்டு சரணாகதி பண்ண வேண்டும் என்பது சாஸ்திரத்தின் அபிப்பிராயம். உசத்தி, தாழ்த்தி, உரிமை, ஸ்தானம் முதலான விஷயங்களை விட சித்த சுத்தியை பெரிதாக நினைத்தால் அப்போது சரணாகதிதான் முக்கியமாயிற்று. அதற்கு வழியாகத்தான் புருஷனுக்கு உபநயனமும் பெண்ணுக்கு விவாகமும் விதிக்கப்பட்டிருக்கின்றன என்று புரிந்து கொள்ள வேண்டும்.